Hi friends, welcome to G S B channel. நம்ம இப்போ என் எங்கே இருக்கோன்னா Tnagar Saravana Stores செலிப்ரேட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கடையிலேருந்து நான் நிறைய ஆஃபர் வீடியோஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம நியூ கலெக்ஷன் வந்திருக்கிற one plus one sarees offer தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய சாரீஸ் ஆஃபர் வீடியோஸ் போட்டிருக்கேன். நைன்டி எயிட்டு டூ செவன்ட்டிக்கு த்ரீ சாரீஸ், ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு டூ சாரீஸ், அந்த ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடு கொடுக்குறேன். இப்போ நம்ம நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்குறோம். வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ஆஃபரில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஃபைவ் நைன்ட்டிக்கு ரெண்டு சாரீஸ். இது ஃபேன்சி சாரீஸ் தான் எல்லாமே. இது வந்து நீங்கள் டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸு அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் இந்த சாரீஸ் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனோம், கோயிலுக்கு போனோம், அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப சாஃப்ட் இந்த சாரீஸ். நம்ம வேர் பண்ணிட்டோன்னா இது வந்து ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது. சேம் சை மாடலில் உங்களுக்கு நிறைய சாரீஸ் எடுக்கணுன்னா கூட அந்த மாதிரியும் இருந்தது. ஒரே மாடல் ஒரே டிசைனில் கூட நிறைய சாரீஸ் ஒன்றா இருக்குது. அதிலே வேறு வேறு கலர்ஸ்லேயுமே இருக்குது. எல்லா சாரியுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபைவ் நைன்ட்டிக்கு இந்த சாரீஸ் வந்து தாராளமாக வாங்கலாம். இதில் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே அந்த ஆஃபர் சாரீஸ் தான். ஒரே டிசைன்லேயே வந்து நிறைய கலர்ஸ் கூட இருந்தது. நீங்கள் நிறைய பேருக்கு ஒன்றா வாங்குறதா இருந்தால் கூட இந்த மாதிரி சாரீ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பார்க்குறது வந்து ஒன் ப்ளஸ் ஒன் த்ரிபிள் நைனுக்கு. இந்த மெட்டீரியலையும் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்குது. பாருங்கள், இந்த சாரியும் நம்ம வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும்.
இதுலேயும் நிறைய மூணு மாடல் இருக்குது. இதுலேயே ட்ரிபிள் நைனுக்கு மூணு மாடல் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த விசிறி மடப்பில் பார்த்தது ஒரு மாடலு. இப்போ செகண்ட் இது பார்க்குறீங்க இல்லையா, இது ஒரு மாடலு. எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாமே அந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். இது மூணாவது மாடலு. ஸோ இது மூணுமே இப்போ நீங்கள் பார்க்குறது மூணு டிசைனுமே வந்து ட்ரிபிள் நைன் தான். எல்லாத்துலேயுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒன்று இதில் ஒன்று வேணும்னா கூட நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். ஒரே ப்ரைஸில் இருக்கிறது நீங்கள் ரெண்டு வித் இதுலேருந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். அந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்தது. உடம்பு ஃபுல்லாகவே அந்த ஃப்ளவர் டிசைன் வரும். இது வந்து முந்தி. இதெல்லாமே அந்த மாடல் சாரீஸ் தான். அவங்க இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க இல்லையா, அந்த சேம் மாடல் தான் இதெல்லாமே. நான் உங்ககிட்ட இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னேன். அந்த லைட் கலரில் டார்க் க்ரீன் பார்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த சாரியும் அவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. இதுதான் அதோட முந்தி. அதோட ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் சாரி, ரொம்ப கிராண்டாக இருந்தது அதுவும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் கூட அதே ஆஃபர் தான். இது சின்ன பார்டர் இருக்கிற சாரீஸ். இது பாருங்கள், இந்த பிளாக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது இந்த சாரி எல்லாம் உடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே ட்ரிபிள் நைன் தான். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்குறது வந்து one plus one thousand three ஃபிஃப்டிக்கு. இந்த சாரீஸுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
இது உடம்பு ஃபுல்லாகவுமே பாடி ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். இதுவுமே நிறைய கலர்ஸில் இருக்குது. இதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் தாராளமாக வாங்கலாம் இந்த மாதிரி சாரீஸ். இதுவும் லைட் வெயிட் தான், ரொம்ப வெயிட்டெல்லாம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர் வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வீடியோ போ வேணும்னா அதே எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னாலும் எனக்கு கமெண்ட்டு சொல்லுங்கள், ஏதாவது குறை இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் என்னோடய ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸ். இன்னும் நீங்கள் ஆடி ஆஃபர் பர்ச்சேஸுக்கு போகலன்னா சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you.